முக்கிய செய்தி, தொடர் கனமழையின் காரணமாக மதுரை மாவட்டத்தில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர் கனமழையின் காரணமாக மதுரை மாவட்டத்தில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன். ஹரிகிருஷ்ணன், வணக்கம். தென்கடலோர மாவட்டங்களில் மழையை பார்த்திருந்தோம். தற்போது உள் மாவட்டமான மதுரையிலும் தற்போது மழையானது பொழிந்து வருகிறது. அந்த வகையில் தற்போதைய நிலவரப்படி மதுரையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்ச மழை என்பது எங்கு பதிவானது? மதுரையின் மழை நிலவரம் பற்றிய விரிவான விவரம்.
மதுரை மாவட்டத்தில் பரவலாக கனமழையானது பெய்து வரும் காரணத்தினாலே இன்று ஒரு நாள் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளித்து மதுரை மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். சற்று முன்னதாக அந்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டது. காலை ஐந்து மணி அளவிலே மழை விட்டு விட்டு பெய்த காரணத்தினால் பள்ளிகள் வழக்கம் போல் இயங்கும் என அறிவிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் தற்போது இன்னும் தொடர் கனமழையாக பெய்து வரக்கூடிய காரணத்தினால் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நேற்று பிற்பகல் இரண்டு மணியிலிருந்து இந்த மழையானது நீடித்து வருகிறது. தற்போது வரை பதினெட்டு மணி நேரத்துக்கு கடந்து இந்த மழையானது அவ்வப்போது விட்டு விட்டு பெய்து வருகிறது. நேற்று பிற்பகல் இரண்டு மணியிலிருந்து மூன்று மணி அளவிலும் இரவு ஒரு ஒன்பது மணிக்கு பிறகாகவும் கனமழையானது தொடர்ந்து பெய்து வருகிறது. இதன் காரணமாக தான் தற்போது பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அருகில் உள்ள இருக்கக்கூடிய மாவட்டங்களான சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில், விருதுநகர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் கனமழையானது பெய்து வருகிறது. அந்த வகையிலே இந்த மதுரை மாவட்டத்தில் பரவலாக குறிப்பாக மேலூர், வாடிப்பட்டி, திருமங்கலம், உசிலம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் இந்த கனமழையானது பெய்து வருகிறது. இதன் காரணமாகத்தான் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு இடங்களிலே சாலைகளிலே தண்ணீரானது தேங்கி இருக்கிறது. அந்த தண்ணீரை அப்புறப்படுத்த பணி அப்புறப்படுத்தும் பணிகளிலே மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். முக்கியமாக ரேஸ்கோர்ஸ் பகுதி, அங்குதான் சர்வதேச ஆடவருக்கான ஹாக்கி போட்டி நடைபெற இருக்கிறது. அந்த பகுதி சாலை முழுவதுமாக நேற்று பிற்பகல் பெய்த மழையிலே தண்ணீரானது தேங்கி இருக்கிறது. அதனை தண்ணீர் உறிஞ்சக்கூடிய இயந்திரங்கள் மூலமாக தண்ணீரை அகற்றி இருக்கிறார்கள். அதே போன்று நான்கு வழிச்சாலைகள் மற்றும் வந்து தென்கரை ஆற்றின் தென்கரை பகுதிகளில் இருக்கக்கூடிய சாலைகள் உள்ளிட்ட இடங்களிலே மழைநீர் தேங்கி இருக்கிறது. ஆகவே ஆங்காங்கே தேங்கி இருக்கிற தண்ணீரை வந்து அகற்றுவதற்கு மாநகராட்சி ஊழியர்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். அதே நேரத்தில் இந்த மழை என்பது நேற்று பிற்பகல் இரண்டு மணியிலிருந்து தொடர்ச்சியாக தற்போது வரை பெய்து கொண்டிருக்கிறது. இப்போது வரைக்கும் மதுரை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலே மழை விட்டு விட்டு பெய்து வருகிறது. ஒவ்வொரு இடங்களில் அதீத கனமழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக நான் முன்னதாக குறிப்பிட்டது போல மேலூர், வாடிப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளிலும் தொடர்ச்சியாக திருப்பரங்குன்றம் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த மழையானது பெய்து வருகிறது. இன்று பிற்பகல் இரண்டு மணி வரைக்கும் இந்த மழையானது மதுரை மாவட்டத்தில் நீடிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று பிற்பகல் இரண்டு மணிக்கு தொடங்கிய மழையானது இந்த பிற்பகல் இரண்டு மணி வரைக்கும் ஏறத்தாழ ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் மாவட்டம் முழுவதுமாக மாநகர பகுதிகள் மற்றும் புறநகர் பகுதிகளில் இந்த மழையானது தொடர்ந்து பெய்ய பெய்து கொண்டிருக்கிறது. காற்றுடன் கூடிய மழை பெய்து இருப்பதனால் அங்கு அங்கே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஆஹ் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வந்து இதுவரைக்கும் எந்த ஒரு சேதங்களும் ஏற்படவில்லை என்றாலும் தொடர்ந்து வருவாய்த்துறையினர், காவல்துறையினர் வந்து தீயணைப்புத்துறையினர் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் ஈடுபடுவதற்காக தயார் நிலையில் உள்ளதாக தெரிவித்திருக்கிறார்கள். காற்றுடன் மழை பெய்யும் காரணத்தினாலே அங்கங்கே மரக்கிளைகள் உடைந்து விடக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ஆகவே அது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த பணிகள் எல்லாம் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. தற்போதைய நிலவரப்படி எந்த ஒரு சேதமும் இல்லை. ஆனால் காற்றுடன் கூடிய கனமழையானது அவ்வப்போது தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மாவட்ட நிர்வாகமும் காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறையினர் தொடர்ந்து மழை குறித்த அந்த சேதங்கள் மற்றும் மழை குறித்த நிலவரங்கள் குறித்து தொடர்ந்து கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.